Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம பார்க்கலாம். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தது பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லுகிறபடி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அல்லேலூயா. இங்கே அனனியா சப்பீராளை பற்றி நம்ம அதிகமாக படிச்சிருப்போம். பேதுரு கேட்கிறான், சாத்தான் உன்னுடைய இருதயத்தை நிரப்பினது என்ன? யாருக்கு விரோதமாய்? தேவனுக்கு விரோதமாய், உன்னை வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நீ செயல்படவும் நீ பேசவும் உன்னை சாத்தான் உன்னுடைய இருதயத்தை நிரப்பினது என்ன? நீ ஏன் இடம் கொடுக்கிற அப்படின்னு நாங்க கேட்கிறோம். அப்போ நாம ஏமாத்த ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கிட்ட நிறைய விஷயம், காணிக்கையாகட்டும் மற்ற காரியங்களாகட்டும், எதுனாலும் தேவனுக்குரியதை ஆலயத்துக்குரியதை ஏமாத்துவதற்கு பல காரியங்களை சொல்லி கொண்டு போறாங்க. ஆனா இதெல்லாம் என்ன ஆகுது? கடைசியில ஒரு சாபக்கேடான அந்த மரணம் அவங்களை ஆட்கொள்ளுது. பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் அவங்களை ஆட்கொண்டு விடுகிறது. அதனாலதான் ஆண்டவருக்கு விரோதமாய் நீ காணிக்கைய அவன் ஏமாத்துனது பேதுருக்கு விரோதமா நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா பேதுரு சொல்றான், இது எனக்கு இல்ல, தேவனுக்கே விரோதமா நீ செஞ்சுட்ட அப்படின்னு. இல்லையா? நல்லா கவனிச்சு பாருங்க. இன்றைய தினத்துல நாம அப்படித்தான் இருந்துட்டு இருக்கிறோம். தேவனுக்கு எது பிடிக்குமோ அதையெல்லாம் செய்யாம தேவனுடைய ஆலயத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் கட்டுவதற்கு தான் நம்மளை கர்த்தர் ரட்சித்து இருக்கிறார். நாம அந்த தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கும் அவருடைய ராஜ்யத்திலே சபைக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்றால் நிச்சயம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பாதபடி பாதுகாத்துக்கணும். சாத்தான் எதை கொண்டு கெடுக்கணும்னு நினைக்கிறான்னா, உங்களை கெடுக்கிறதுக்கு அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தை கெடுக்கணும், தேவனுடைய ஊழியத்தை கெடுக்கணும், தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கணும் அப்படிங்கிறது அவனோட நோக்கம். அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. நம்ம இடம் கொடுக்காம வாழ்வோம்னா நிச்சயமா சொல்றேன், தேவனுக்கு பிரியமானதையெல்லாம் நம்ம செய்வோம். ஏன்னா அவருடைய நோக்கம் தேவனுடைய ஆலயத்தை கெடுப்பதும் தேவராஜ்யத்தை கெடுப்பதும் தான். அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாம தேவனுக்கும் தேவனுக்குரிய ராஜ்யத்துக்கும் நாம் உதவிக்கரங்களாய் இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை வளர்ப்பதில் நாம் உற்சாகமாய் வைராக்கியமாய் இருப்போம் என்றால் நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அதனால சாத்தான் சும்மா அதை பண்ணுவான் இதை பண்றான் அப்படின்லாம் சும்மா பேசிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அதே கர்த்தர் உலக காரியத்துல சாத்தான் வந்து எல்லாத்தையும் செய்து கொண்டு இருக்கிறது இல்லை. அவருடைய நோக்கம் என்னன்னா தேவராஜ்யத்தை கெடுப்பதுதான். அதுக்கு நாம அவனுக்கு இடம் கொடுத்தா நாம நம்மளை வச்சு தேவனுடைய ராஜ்யத்தை வளர விடாம செஞ்சிருவான். அதனாலதான் ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம படிக்கும் பொழுதெல்லாம் இந்த பேதுருவை சுற்றி காட்டுகிறான், நீ தேவராஜ்யத்தை கெடுக்கும்படி தேவனுக்கு விரோதமாய் செயல்படும்படி உன்னுடைய இருதயத்தை சாத்தான் நிரப்பினது என்ன அப்படின்னு. இல்லையா? நம்மளுடைய இருதயத்தை சாத்தானுக்கு கொடுக்காம தேவனுக்கு கொடுத்து தேவராஜ்யத்தை வளர்ப்போம்னா நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென். God bless.